Welcome to TS ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. பணியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 18 to 32. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் மூலியமாக தேர்வு செய்யப்படுறாங்க. கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா 11/7/2025. வாங்க இந்த வேலை பற்றிய முழு தகவலை விரிவாக காண்போம்.
மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம், எலம்பனூர் ரோடு, பெரம்பலூர் 621212. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். கல்வித் தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி. இடஒதுக்கீடு பொது பிரிவு. பணியிட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 1. வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 18 to 32. விண்ணப்பம் பூர்த்தி செய்யப்பட்டு பதிவு தபால் மூலமாக மட்டுமே அனுப்ப வேண்டும். முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சுயவிலாசமிட்ட ரூபாய் 50க்கான அஞ்சல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் கவரில் வந்து தனியாக வாங்கி அதில் வந்து உங்கள் அட்ரஸ் மென்ஷன் பண்ணி அதோட விண்ணப்பத்தோடு சேர்த்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். கடைசி தேதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 11/7/2025 அன்று மாலை 5:45 மணிக்குள் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி 11/7/2025 மாலை 5:45 மணிக்குள்ளே இருக்கணும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து சேர வேண்டிய முகவரி வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம், 2வது தெரு, கணபதி நகர், எலம்பலூர் ரோடு, பெரம்பலூர் 621212. முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் தவறான தகவல்களை கொண்டுள்ள விண்ணப்பங்களை முற்றிலும் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்திற்கான அடையாள இருப்பிடச் சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணும்னு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி சான்று, ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை கேட்டிருக்காங்க. பின்குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் தேதியும் மணியும் தங்களுக்கு தொலைபேசியில் குறுஞ்செய்தி மூலம் பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பத்துக்கு கீழேயே விண்ணப்ப படிவு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். டவுன்லோட் பண்ணி ஃபுல் பண்ணிக்கோங்க நீங்கள். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.